தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக உடைவது தமிழ்நாட்டுக்கு நல்லதா? அதிமுக உடைவது தமிழ்நாட்டுக்கு நல்லதா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தமிழ்நாட்டில் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஏறத்தாழ எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது திமுக ஆரம்பித்து. அதேபோன்று அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டது. ஏறத்தாழ ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது அதிமுக ஆரம்பித்து. திமுக உடையவில்லை. ஆனால் அதிமுக பல்வேறு சோதனைகளை கடந்து தற்பொழுது ஒரே கட்சியாக உள்ளது. எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு அதிமுக ஜானகியை அதிமுக ஜெயலலிதா என இரண்டு பிளவாக பிளவுண்டது. பின்பு செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு தற்பொழுது அதிமுகவானது ஏழு எட்டு கூறுகளாக உள்ளது. அதாவது எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன், தீபா, கரூர் சின்னசாமி என்று பலர் தலைமையில் அதிமுக இயங்குகிறது. அதிமுக பல்வேறு பிரிவுகளாக பிரிந்து போனது. இருந்தாலும் கூட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்ட தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கின்ற காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தான் உண்மையான அதிமுக என்று தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து கட்சி கொடியையும் இரட்டை இலை சின்னத்தையும் அவருக்கு வழங்கியுள்ளது. தற்பொழுது அதிமுக ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்க்கட்சியாக உள்ளது. தமிழக சட்டசபையில் ஒரு மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் அதிமுக உடையப் போகிறது என்று பல தகவல்கள் வருகின்றன. அதிமுக உடைவது தமிழ்நாட்டுக்கு நல்லதா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் பார்க்கிறோம். திமுக அது குடும்ப கட்சியாக மாறிவிட்டது. அது உடைவதற்கு வாய்ப்பில்லை. கருணாநிதி, மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு இன்பநிதி ஸ்டாலின் என்று அது குடும்ப கட்சி, அது உடைவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை எம்ஜிஆருக்கு வாரிசுகள் கிடையாது. அதனால் ஜெயலலிதா வந்தார். ஜெயலலிதா வாரிசுகள் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி வந்தார். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய மகனை அரசியலுக்கு புகுத்தவில்லை. ஆகையால் அவருக்கு அரசியல் வாரிசு கிடையாது. அவருக்கு பிறகு வேறு யாராவது வரலாம். அதற்கு பிறகு அதிமுக உடைய கூட செய்யலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கும் பொழுதே அதிமுக உடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. இது தமிழகத்திற்கு நல்லதா என்று பார்த்தால் நல்லது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் திமுக ஒரு அசையாத அசைக்க முடியாத ஒரு கட்சியாக உள்ளது. திமுக அரியணையில் உள்ளது. அந்த திமுகவுக்கு எதிர்த்து கேள்வி கெடு கேள்வி கேட்க ஒரு அசைக்க முடியாத ஒரு எதிர்க்கட்சி ஒன்று வேண்டும்.
திமுக ஆட்சியில் உள்ளது ஆளுங்கட்சியாக. அந்த ஆளுங்கட்சியை எதிர்ப்பதற்கு ஒரு வலுவான எதிர்க்கட்சி வேண்டும், அதுதான் அதிமுக. அந்த அதிமுகவே உடைந்து போனால், சிதற தேங்காயாக உட உடைந்து போனால் அந்த திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு யாருமே கிடையாது. தமிழக சட்டசபையிலும் சரி, வெளியிலும் சரி. ஆக திமுகவுக்கு ஒரு சரியான போட்டியை தர வேண்டும் என்று சொன்னால் அது அதிமுக உடையக்கூடாது, அதிமுக இருக்க வேண்டும். அப்பதான் வந்து பயப்படுவாங்க திமுக காரங்க. ஏன்னா இப்பொழுதே அதிமுகவின் வாக்கு வங்கி சரிந்து விட்டது. திமுக தன்னை ஒரு அசைக்க முடியாத ஒரு கட்சி என்று, பலம் வாய்ந்த கட்சி, யானை பலம் வாய்ந்த கட்சி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த மூணு வருஷமா மெத்தனமா இருக்குது. ஆட்சி நிர்வாகமே நடக்கலை. எங்கு பார்த்தாலும் லஞ்ச நிர்வா லஞ்சம். அமைச்சர்கள் வந்து கோ சொத்து சேர்ப்பதில் தான் வந்து குறியா இருக்காங்க, கொள்ளையடிக்கிறாங்க. ஆட்சி நிர்வாகம் ரொம்ப மோசம், ஊழல் ஊழல். இயற்கை வளங்கள்லாம் வந்து பறிமுதல் பறிக்கப்படுகிறது, மலைகள் வெட்டி கடத்தப்படுகிறது, ஆத்து மணல் கொள்ள போகுது, கண்மாய்கள் தூர்வாரவில்லை, விவசாய நிலங்கள் பட்டா போட்டு விற்கப்படுகிறது, போக்குவரத்து கழகங்கள் செயல்படவில்லை, சாலை வசதி செய்து கொடுக்கப்படவில்லை, குடிநீர் வசதி செய்து கொடுக்கப்படவில்லை, மின் வசதி செய்து கொடுக்கப்படவில்லை. ப பள்ளிக்கூடம் படிக்கின்ற மாணவர்களுக்கு மூன்று ஆண்டுகளாக கல்வி உதவித்தொகை வழங்கப்படவில்லை, இலவச மடினி கணினி வழங்கப்படவில்லை. திமுக மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன. ஏன் என்று சொன்னால் இந்த திமுக ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலம் செயல்பட முடியாததுக்கு போ காரணம் என்னவென்று சொன்னால், வலுவான எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுக மக்கள் பிரச்சனையில் தலையிட முடியாதவாறு அதிமுகவுக்குள்ளேயே ஒரு கோஷ்டி பூசல். இதே இது செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக இருந்திருந்தால் பயந்துகிட்டு திமுக ஆட்சி நிர்வாகம் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கோஷ்டி பூசலையே சமாளிக்க முடியல, அவர் கட்சியையே சமாளிக்க முடியல. அதனால எதிர்த்து கேள்வி கேட்க முடியல, ஆட்சி நிர்வாகத்தை வந்து அவர் எதிர்த்து குரல் கொடுக்க முடியல. அதனால திமுக மெத்தனத்தில் அவங்க வந்து ரொம்ப இந்த மூன்று ஆண்டுகள் ரொம்ப மோசமான ஒரு ஆட்சியை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது. அந்த திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற அந்த திமுகவுக்கு எதிர்த்து ஒரு குரல் கொடுக்க, ஒரு கடிவாளம் போட ஒரு வலுவான கட்சி வேணும்னா அது அதிமுகவை தான். காங்கிரஸ் இனிமேல் வளர போகிறது கிடையாது. விடுதலை சிறுத்தைகளோ, கம்யூனிஸ்ட் கட்சிகளோ, இந்திய இது ஜனநாயக கட்சியோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோ எந்த கட்சியோ வந்து திமுகவுக்கு மாற்றா உருவெடுக்க போகிறது கிடையாது. அது அதிமுக தான். ஆக அதிமுக உடைந்தால் அது தமிழ்நாட்டில் ஜனநாயகத்துக்கு ஆபத்து. திமுக தான் தான் அப்படிங்கிற ஒரு மதமையில் வந்து என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இப்பவுமே ஆட்சி நிர்வாகம் சரியில்லை, இன்னும் மோசமாக போகும். ஆக தமிழ்நா தமிழ்நாட்டுக்கு நல்லது என்று சொன்னால் அதிமுக உடையக்கூடாது. அதிமுக உடையாமல் இருந்தால் தான் தமிழகத்துக்கு நல்லது. அதிமுக உடைஞ்சிச்சுன்னா திமுகவை கேள்வி கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. அதனால் அதிமுக உடைவது தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல.